வணக்கம், Tamilodu pesuvom. இன்றைய தலைப்பு பாலியல் வன்கொடுமை. இன்று தமிழ்நாட்டு அரசின் மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, பல விமர்சனங்கள் இருக்கிறது. குற்றங்கள் இருப்பதால் தான் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. ஆனால் அதை பற்றி இப்பொழுது நாம் பேசப்போவது கிடையாது. அடிப்படை குற்றவாளிகள் யார் என்பதை பற்றி பேச போகிறோம். அடிப்படை குற்றவாளிகள் யார் என்று சொன்னால் பெற்றோர்கள் தான். பெண் பிள்ளையிடம் இதுபோல ஆடை அணியாதே என்று சொல்லி வளர்க்கக்கூடிய பெற்றோர்களே, ஆண் பிள்ளையிடம் பெண் பிள்ளையை சகோதரத்துவத்துடன் பார்க்க வேண்டும் என்பதை சொல்லி வளர்த்தீர்களா? சொல்லி வளர்த்திருந்தால் இன்று பாலியல் வன்கொடுமை போன்ற குற்றங்கள் தமிழ்நாட்டில் இல்லாமலேயே போயிருக்கலாம். என் தன்னுடைய மகனை ஐபிஎஸ் ஆக்க வேண்டும், ஐஏஎஸ் ஆக்க வேண்டும், லாயர் ஆக்க வேண்டும், டாக்டர் ஆக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய பெற்றோர்களே, எப்பொழுது உங்களுடைய மகனை நல்ல மனிதனாக்க வேண்டும் என்று ஆசைப்பட போகிறீர்கள்? என்னுடைய மகனுக்கு நான் ஆகச்சிறந்த கல்வியை கொடுத்து விட்டேன் என்று மாறை தட்டி சொல்லக்கூடிய பெற்றோர்களே, ஒழுக்கமில்லாத கல்வியை கொடுத்துவிட்டு உங்களுடைய மகனை எந்த கோட்டையை பிடிப்பதற்கு அனுப்ப போகிறீர்கள் என்பதை சிந்தியுங்கள். இந்த காணொலியை பகிரலாம், இல்லை கடந்து செல்லலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஏனென்று சொன்னால் இன்று தமிழ்நாட்டில் எத்தனையோ பாலியல் வன்கொடுமை போன்ற குற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை எதிர்த்து அதை கண்டித்து இதுபோல் அந்த பெண்களுக்கு நீதி வேண்டும் என்று பேசுபவர்களும் அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்று பேசுபவர்களை காட்டிலும் அதை பார்த்தும் பார்க்காமலும் கடந்து செல்பவர்களே இங்கு அதிகம். குற்றங்களையே கடந்து செல்பவர்கள் காணொலியை கடந்து செல்வதற்கு எவ்வளவு நேரம் ஆக போகிறது? நன்றி.